கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் 134:3. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் ஆசீர்வதிக்காமல் இருப்பாரா? உலகத்தையே உருவாக்குனவர், வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன் இன்றைக்கு உருவாக்குன நம்மளை கைவிடுவாரா? உங்களை கைவிடுவாரா? என்னை கைவிடுவாரா? நிச்சயமாய் கைவிட மாட்டார். அவர் ஆசீர்வதிக்காமல் இருப்பாரா? நிச்சயமாய் உன்னை ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இன்று உங்களுக்கு உண்டாயிருக்கும். அவர் சியோனிலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அதனால் உருவாக்கினவர் என்றைக்கும் நம்மளை கைவிட மாட்டார் என்று சொல்லி விசுவாசிங்க. கர்த்தரால் எல்லாமே ஆகும். கர்த்தர் உங்களுக்கு செய்ய நினைத்தது தடைப்படாது. ஆசீர்வாதத்தை மழை போல் இன்றைக்கு பொழிய செய்வார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உன்னை ஆசீர்வதிப்பார். இந்த விசுவாசமாக இந்த வார்த்தையை சொல்லுங்க. கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க போகிறார், இன்றைக்கு நான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகிறேன் என்று சொல்லி நம்பிக்கையோடு இந்த நாளை விசுவாசத்தோடு துவங்குங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை சியோனிலிருந்து ஆசீர்வதிப்பார். என் தேவனுக்கே மகிமையுண்டாகட்டும். ஆமேன்.